எங்களோட கோரிக்கைன்னா முக்குலத்தோர் சமுதாயத்தை தேவர் இனம்னு அறிவித்து எங்களுக்கு உள்ள எத்தனை என்ன எந்த சதவீதத்தில் இருக்கோமோ அந்த சதவீத அடிப்படையில் எங்களுக்கு வந்து இடஒதுக்கீடு கொடுக்கணுங்கிறது தான் எங்களோட முதல் இது. ஒரு சமுதாயம் முன்னேறணும்னா அதுதான் எங்களுக்கு ஃபஸ்ட்டு. அதே போல் ரெண்டாவது மதுரை விமான நிலையம் தொடர்ச்சியாக போராடிட்டு இருக்கோம். இது வரைக்கும் யாருமே எந்த அரசியல் கட்சிக்குமே அதுக்கான ஒரு குரல் கொடுக்கல. ரெண்டாவது. மூணாவது வந்து இந்த SC/ST act இப்போ திருப்பியும் அதிகரிக்குது. இப்போ அதை வந்து சட்ட திருத்தம் பண்ணுறோன்னாங்க. அது வந்து ஏதோ ஒரு பிரச்சனையில் அதை திருப்பியும் பழையபடி ஆக்கிட்டாங்க. இப்போ உடனே தொட்டத்துக்கும் பேசிட்டு போனால் PCR ஆக்ட்டுங்கிறது இப்போ மறுபடியும் வந்துடுச்சு. அதனால் வந்து இந்த எங்களோட கோரிக்கை, அடிப்படை கோரிக்கைகள் இந்த 3 கோரிக்கைகள். இன்னொன்று, அனைத்து அரசு அலுவலகங்கள்லையும் வந்து முத்துராமலிங்கத்தேவரோட உருவப்படத்தை வைக்கணுங்கிறது ஜியோவில் இருக்குது. ஆனால் இது வரைக்கும் யாரும் வைக்கல. அதுக்கு எந்த அரசியல் கட்சிகளும் இது வரைக்கும் குரல் கொடுக்கல. அந்த மாரி காலகட்டத்தில் நான் இது வரைக்கும் தொடர்ச்சியாக போராடிக்கிட்டு தான் இருக்கோம். அது எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கையில் எந்த கட்சிகளும் எங்களுக்கு வந்து எங்களோட முன்னேற்றத்துக்கு எந்த கட்சியும் வராதப்ப நாங்கள் ஏன் வந்து எந்த கட்சிக்கும் நாங்கள் ஏன் ஆதரவு கொடுக்கணும் அப்படிங்கிற நிலைப்பாட்டுக்கு நாங்கள் வந்திருக்கோம். ஆகையினால நாங்கள் எந்த கட்சிக்குமே ஓட்டளிக்க இந்த எலெக்ஷனில் எந்த கட்சிக்கும் ஓட்டளிக்க போகிறதில்லைங்கிறத தான் இந்த கூட்டத்தில் முடிவு பண்ணியிருக்கோம். எங்கள் அமைப்பு முடிவு பண்ணியிருக்கு. அமைப்பு மட்டும் இல்லை, நான் எங்கள் தேவர் இனத்துக்கிட்டே நான் ஒரு கோரிக்கையாக வச்சுருக்கேன். இதை இந்த எலெக்ஷனில் ஓட்டு அளிக்காதீங்க அப்படிங்கிறத ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன். ஏன்னா எங்களோட கோரிக்கை எல்லாமே நிறைவேற்றப்படலை அப்படிங்கிற பட்சத்தில் நாங்கள் அந்த முடிவை எடுத்திருக்கோம். ரெண்டாவது, இப்போ வந்து இடையில நான் எல்லாருக்குமே தெரியும், ஐயா ஆறாவது தமிழ் பாடப்புத்தகத்தில் வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவரோட வாழ்க்கை வரலாறு இருந்துக்கிட்டு இருந்துச்சு. அதை வந்து இடையில எடுத்துட்டாங்க. அதாவது ஏடிஎம்கே ஆளுங்கட்சியாக இருக்கிறப்ப இவங்க தான் எடுக்கிறாங்க. திருப்பி போராட்டம் நாங்களும் வந்து இங்கே நாகப்பட்டினத்தில் பண்ணோம், திருச்சியில் உண்ணாவிரதம் வந்தோம், மதுரை இது இப்போ ரயில் மறியல் பண்ணோம். அந்த கோரிக்கை முன் வச்சு தான் பண்ணோம். இப்போ செங்கோட்டையன் வந்து அப்போ என்ன சொன்னார்னா, சட்டமன்றத்தில் வந்து இல்லை இது இன்னும் முழுமை பெற்று வரல, முழுமை பெற்று வந்தால் கண்டிப்பாக நாங்கள் வந்து அவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர்னு தான் நாங்கள் இது பண்ணுவோம்னு சொல்லியிருந்தார். அதே போல் இப்போ அந்த பதிப்பு அப்படி வந்திருக்கு. அதனால் வந்து கல்வித்துறை அமைச்சர் செங்கோட்டையனுக்கு முக்குலத்து புலிகள் சார்பாக வந்து எங்களோட பாராட்டுகளை வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அது வந்து இது ஏன்னு சொன்னால், இது வந்து எங்கள்கிட்ட வந்து பிடுங்கி திருப்பி கொடுக்கறது, எதையுமே எங்களுக்கு புதுசாக செய்யலை. அதே மாதிரி வந்து டிஎன்டி பிரச்சனை இடையில வந்துச்சு. எங்களுக்கு வந்து டிஎன்டி பிரச்சனை வந்துச்சு. அதுவும் வந்து எங்கள்கிட்ட வந்து பிடுங்கினது தான் திருப்பி எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதனால் அவங்களுக்கு வந்து நாங்கள் வந்து நன்றி சொல்லணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை, பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறோம். அதே போல் மற்ற கோரிக்கைகள் இருக்குது. மதுரை விமான நிலையம் பிரச்சனை இருக்குது, எங்களோட இடஒதுக்கீடு பிரச்சனை இருக்குது. இதுக்கு வந்து எந்த கட்சிகள் இதுக்கு பிறகாவது இந்த எலெக்ஷன் 18ஆம் தேதி வருது, அதுக்கு முன்னுக்கு எந்த கட்சி வந்து அது இது சம்மந்தமாக நாங்கள் தேவர் சமுதாயத்தை வந்து தேவர் சமுதாயத்துக்குள்ள இடஒதுக்கீடு நாங்கள் பெற்றுத்தர்றோம், ஏதோ வார்த்தை ஏதோ ஒன்று சொல்லணும். அவங்க சொன்னாங்கன்னா மற்ற வெளியில் உள்ள தேவர் சமுதாயம் கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு அந்த கட்சிக்கு ஓட்டளிக்கும். அதை வந்து நான் உறுதியாக சொல்கிறேன். அப்போனா எங்களோட நிலைப்பாடுகளை கூட நாங்கள் அந்த மாரி ஒரு கோரிக்கை ஒரு கட்சி வச்சுச்சுன்னா எங்களோட நிலைப்பாடை கூட நாங்கள் பரிசீலனை பண்ணுவோங்கிறதே நான் சொல்கிறேன். இதில் அப்படி இல்லாத யாருமே சொல்லாத பட்சத்தில் கண்டிப்பாக 100% வந்து ஓட்டு அளிக்க போக மாட்டேன். நான் வந்து இந்த முக்குலத்து புலி அமைப்பு லீடராகவே நான் சொல்கிறேன், நான் வந்து ஓட்டுச்சாவடிக்கு போக மாட்டேன், நான் ஓட்டு அளிக்க மாட்டேங்கிறத நான் சத்தியம் பண்ணி இந்த இடத்துல சொல்கிறோம். இதுதான் உண்மை. எங்கள் அமைப்பும் அதுக்கு வந்து ஓட்டளிக்க ஓட்டுச்சாவடிக்கு போக மாட்டாங்க. இப்போ அதுக்கப்புறம் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ பிஜேபி இப்போ டெல்டாவில் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து அந்த நாசாகர திட்டம் எல்லாமே கொண்டாந்து இருக்கிறாங்க. இப்போ உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், இங்கே நம்ம தலைஞர் அங்கே வந்து இப்போ தொடர்ச்சியாக பிரச்சனை ஆகிட்டு இருக்கு. அவங்க எல்லாம் அரெஸ்ட் பண்ணி உள்ள கரியாப்பட்டினத்தில் அவங்களெல்லாம் வந்து மிரட்டி அவங்கள வந்து அச்சுறுத்தி அந்த போராட்ட களத்தை முறியடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை தான் இந்த கவர்மெண்ட் ஆளுங்கட்சியும் மத்திய அரசும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆகையினால வந்து இந்த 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 எலெக்ஷனில் வந்து கண்டிப்பாக வந்து அந்த கட்சிகள் திரும்பி வந்துச்சுன்னா வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து சிரமம் தாங்கிறத நான் தெரியப்படுத்திக்கிறேன் மக்களுக்கு, பொதுமக்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஏன் சமுதாய மக்களுக்கு இந்த எலெக்ஷனுக்கு 18ஆம் தேதிக்குள்ளே எந்த கட்சியுமே வந்து நம்மளுக்கு வந்து ஒரு அங்கீகாரமாக வந்து நாங்கள் உங்களோட நீங்கள் சொல்லுங்கள், உங்களோட கோரிக்கைகளை வந்து நாங்கள் வந்து பரிசீலனை பண்ணுறோன்னு சொன்னால் கண்டிப்பாக நாங்கள் வாக்களிப்போம். அப்படி இல்லாத பட்சத்தில் முக்குலத்து புலிகள் அமைப்பு இந்த எலெக்ஷனை, இந்த தேர்தலை புறக்கணிக்கிறோம். யாருக்கும் எந்த ஆதரவும் கிடையாது. அதே நேரத்தில் வந்து மக்கள், எங்களோட தேவ சமுதாய மக்களும் இதை உணர்வாங்க. கண்டிப்பாக இந்த எலெக்ஷனில் அவங்களுக்கெல்லாம் ஒரு பதில் கிடைக்குங்கிறது தான், அரசியல் கட்சிகளுக்கு பதில் கிடைக்குங்கிறது என்னோட கருத்து.